செந்தூர பொட்டு வைத்து சிவந்த நல் பட்டுடுத்தி மந்தார மாலை சூடியே என் தாயாக வந்தவளும் கருமாரியே. செந்தூர பொட்டு வைத்து சிவந்த நல் பட்டுடுத்தி மந்தார மாலை சூடியே என் தாயாக வந்தவளும் கருமாரியே. என் தாயாக வந்தவளும் கருமாரியே. செந்தூர பொட்டு வைத்து சிவந்த நல் பட்டுடுத்தி மந்தார மாலை சூடியே என் தாயாக வந்தவளும் கருமாரியே. செந்தாளம் பூமணக்க செங்கையில் இட சுடர் இருக்க சீர்மடிவேல் தாங்கியே என் அன்னையே சிவசக்தி வடிவாகினாய். செந்தாளம் பூமணக்க செங்கையில் சுடர் இருக்க சீர்மடி வேல் தாங்கியே என் அன்னையே சிவசக்தி வடிவாகினாய். சீர்மெடி வேல் தாங்கியே என் அன்னையே சிவசக்தி வடிவாகினாய். செந்தூர பொட்டு வைத்து சிவந்தனல் பட்டுடுத்தி மந்தார மாலை சூடியே என் தாயாக வந்தவளும் கருமாரியே. கருநாகம் குடை பீடிக்க கனிந்தருள் விழி சூரக்க காத்திடும் கருமாரியே செல்வம் சேர்த்திடும் அருள்மாரியே. கருமாரி குடை பீடிக்க கனிந்தருள் விழி சூரக்க காத்திடும் கருமாரியே செல்வம் சேர்த்திடும் அருள்மாரியே. செந்தூர பொட்டு வைத்து சிவந்த நல் பட்டுடுத்தி மந்தார மாலை சூடியே என் தாயாக வந்தவளும் கருமாரியே. கற்பூர ஒளியினிலே காண்பவர் மெய்சிலிக்க அற்புத காட்சி தருவாய். கடை கண்ணாலே அகிலத்தை ஆட்சி புரிவாய். கற்பூர ஒளியினிலே காண்பவர் மெய்சிலிக்க அற்புத காட்சி தருவாய். கடை கண்ணாலே அகிலத்தை ஆட்சி புரிவாய். செந்தூர பொட்டு வைத்து சிவந்த நல் பட்டோடுத்தி மந்தார மாலை சூடியே என் தாயாக வந்தவளும் கருமாரியே. என் தாயாக வந்தவளும் கருமாரியே. என் தாயாக வந்தவளும் கருமாரியே.